வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்ரியம். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கை மலர்கள் நாளும் ஒரு நற்சிந்தனையில் இன்றைக்கு தியாக உணர்வுங்கிற ஒரு தலைப்பில் குருமகான் நம்ம எல்லாம் சிந்திக்க தோன்றார். இன்றைக்கு ஒரு பெரிய தியாகியினுடைய நினைவு நாள். அன்னை லோகாம்பாள் உலக மகா குருவாகிய வேதாத்ரி மகரிஷியை தியாகம் செய்து அவருடைய நினைவை போற்றும் வகையில் நம்ம ஒவ்வொரு நாளும் அவருடைய பிறந்த நாளை ஆகஸ்ட் 30 மனைவி நல வேட்பு நாளாகவும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இன்றைய நாளில் ஒரு சரியான தலைப்பு தியாக உணர்வுன்னு கொடுக்குறாங்க. அது எல்லாருக்கும் வந்துடாது. அதில் இந்த நட்புங்கிறத இன்றைய தலைப்பில் அதான் சொல்கிறார் மகரிஷி. நன்றி பாராட்டணுங்கிறார். இப்போ ஐந்தறிவு விலங்குகள் வரைக்கும் ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டுவிட்டு உண்டு உயிர்த்து மடிஞ்சு போயிடுது, அவ்வளோதான். ஆனால் ஆறாவது அறிவு பெற்ற மனிதர்கள் என்னன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு வள்ளுவ பெருந்தகை சொன்னார். அந்த நன்றி பாராட்டுதல்ங்கிறதா ஒரு மனிதனை உயர்த்தும். அதுக்கு மகரிஷி கொடுத்துருக்கிற ஒரு அற்புதம், வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் நீங்களும் வாழலாம் மற்றவர்களையும் வாழ வைக்கலாங்கிறார். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க அல்லது நம்ம ஒரு இடத்துல ஒரு அமைப்பில் இருக்கோம்னா அங்கேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்புணர்வும் ஒருத்தரை ஒருத்தர் நன்றி பாராட்டவும் அவங்களுடைய பெருமைகளை நம்ம உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள முடியவில்லை என்றால் வெளியில் போய் எங்கேயுமே நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா ஒத்தும் உதவியும் வாழ்தல்ங்கிறது தான் மனித பண்புங்கிறது. அது குடும்பத்திலேயே வரணுங்கிறார் மகரிஷி. அதனால தான் ஒரு கணவன் மனைவி உறவுங்கிறது மிக மிக உயர்ந்த ஒரு நிலைங்கிறார். ஏன்னா அதை மனைவி நல வேட்பில் அவர் அந்த கவிதையை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 தடவைக்கு மேலே நான் டைப் பண்ணியிருப்பேன் அந்த மனைவி நல வேட்பு கவியை. பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெரும் நோக்கில் கடமையறம் ஆற்ற பற்றற்ற துறவியென குடும்பத்தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் எனைப்பதியாய் கொண்டு என் அற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நலநோக்கில் அன்போடு கருணை இவை கொண்டு மற்றவர்க்கும் அறமாற்றும் மாண்புமிக்க எந்தன் மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன் என்று தன்னுடைய மனைவியை பற்றி அந்த கவி 1993ஆம் வருஷம் ஆகஸ்ட் 30 கூடுவாஞ்சேரியில் மனைவி நல வேட்பு நடத்துகிறாங்க. முதல்ல ஆசான் அருள் தந்தையும் அன்னை லோகாம்பாளும் மேடையில் இருக்க அவர்களை விட வயதில் பெரிய அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க பெரியவர்களை கூப்பிட்டு வச்சு அந்த விழாவை நடத்துகிறாங்க. அதுதான் முதல் விழா. அப்போ இந்த கவியை மகரிஷி சொல்கிறார்.
தன்னுடைய மனைவியை பார்த்து ஒவ்வொரு கணவனும் சொல்லணும் அப்படின்னு அன்றைக்கு தான் சொல்கிறார். உங்கள் கல்யாணத்தை நான் பார்த்ததில்லை, அது ஒரு குறை தான் மனசுக்குள்ளே. என் கல்யாணத்தை நீங்கள் பார்த்ததில்லை, இப்போ அந்த குறை தீந்துருச்சு இந்த மனைவி நல வேட்பின் மூலமாக என்று சொல்லித்தான் ஒவ்வொருத்தரும் அந்த மனைவியை பாராட்டணும். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, நல்லவர்களையும் வல்லவர்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை பெண்கள்கிட்ட தான் இறைநிலை ஒப்பு வச்சிருக்கு. அப்போ அவங்கள அந்த வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு செயல்லையும் பாராட்டும் போது அவங்க உடலும் உள்ளமும் மலர்ச்சி பெறுது. அதன் மூலமாக அவர்கள் பெறக்கூடிய பிள்ளைகள் நலமாக வளமாக இருப்பாங்க. குடும்பத்துக்கும் மேன்மை, சமுதாயத்துக்கும் ஒரு மேன்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த பெண்மையினுடைய சிறப்பை உணரணுங்கிறார். அப்போ அந்த பாராட்டு என்பது ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் பழனியில் பயிற்சி எடுத்த காலத்தில் அப்போது ஒரு பொன்னுசாமின்ட்டு ஒரு பேராசிரியர், அவருடைய மனைவி லோகநாயகின்ட்டு. அப்போ அவர் ஒரு நாள் ஸ்பீச் கொடுக்கும்போது சொன்னார், நான் இன்றைக்கி பாருங்கள் மத்தியானம் சாப்பிடும்போது இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கு தான் சாப்பிட்ட சாப்பாட்டில் ஒரு தலைமுடி நீட்டமாக இருந்துச்சு. அப்போ நான் உடனே என் மனைவியை கூப்பிட்டேன், லோகு லோகுன்னே. அந்த அம்மா வந்தாங்க. இந்த முடி இந்த சாப்பாட்டில் இருக்கிறத விட உன் தலையில் இருந்தால் தன்மை அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இதுதான், அதாவது இவ்வளவு நாளும் அந்த முடியோ எதுவுமே இல்லாமல் தூய்மையாக சுத்தமாக அவ்வளவும் பண்ணியிருக்கிற ஒரு மனைவியானவள் ஒரே ஒரு நாள் எப்படியோ அது முடி வேணும்னா போடுவாங்க யாராவது. ஆனால் அந்த விவரம் தெரியாதவங்களாக இருந்தாக்கா அந்த இடத்துல அதுவே ஒரு பெரிய சண்டையாகி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையை கூட இன்றைக்கி பல கேஸுகளை நம்ம கோர்ட்டுக்கு போனோம்னா பார்க்கலாம். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை பாருங்க, இது தலையில் உன் தலையில் இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும், ஆனால் அது சாப்பாட்டில் இருக்குன்னு உடனே அதன் பிறகு அந்த அம்மாவுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் எப்பயாச்சும் அப்படி முடி இருக்கிற மாதிரி பார்ப்பாங்களா, எப்போ வச்சாலும் ஒரு பயம் இருக்கும் மனசுக்குள்ளார. அதுதான் அந்த அணுகுமுறைங்கிறது, ஒவ்வொருத்தட்டையும் எப்படி என்னங்கிறது. இதுதான் மனவளக்கலையில் மகரிஷி போதிக்கக்கூடியது. ஒத்தும் உதவியும் வாழுங்க. அந்த கணவன் மனைவி உறவு அவ்வளவு பெருமைக்குரியது. அதே மாதிரி தான் வள்ளுவரும் வாசுகியும் சொல்லும்போது சொல்லுவாங்க, மகரிஷி சொன்ன விஷயந்தான் இதுவும். என்னென்னா, இப்போ எனக்குங்கிறது எதுவுமே தெரியாதுங்க. நான் வேதாத்ரி மகரிஷிட்ட வந்த பிறகு தான் உலகியலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், பலருடைய வாழ்க்கை அனுபவங்களையெல்லாம் அவர் தத்துவத்தோடு சேர்த்து சொல்ல சொல்ல சொல்லத்தான் எனக்கும் வந்து ஒரு தெளிவு கிடைச்சது. அப்போது இதுலேயும் அந்த கணவன் மனைவி உறவு வள்ளுவர் வாசுகியை பற்றி சொல்லும்போதே மகரிஷி சொல்கிறாங்க, அந்த அம்மையார் தினமும் சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி ஒரு நத்தக்கூடுல தண்ணியும் ஒரு ஊசியும் கொண்டு வந்து முதல்ல அவர் கல்யாணமாகி வந்த பிறகு திருவள்ளுவர் சொல்கிறார் மனைவிட்ட, நத்தக்கூடில் தண்ணியும் ஊசியும் கொண்டு வந்து வை முதல்ல அப்படின்னாரு.
ஏதோ இது ஒரு ஐதீகம். ஏன்னா இப்போ எல்லாம் சனாதன தர்மம்னு சொல்கிறோமே, பாரம்பரியமாக அவர் செய்யக்கூடிய சில செயல்களை அது போல் நினச்சிட்டு அந்தம்மா ஓஹோ இந்த குடும்பத்தில் இப்படி ஒரு வழக்கம் போல் இருக்குன்னு நினச்சிட்டு அந்த நத்தக்கூடில் தண்ணியையும் ஒரு ஊசியும் கொண்டு வந்து வச்சாங்க. அதன் பிறகு நீ சாப்பாடை பரிமாறணும்னா ஒரு சாப்பாடு பரிமாறினாங்க, அந்த அம்மா சாப்பிட்டாங்க. இது தினசரியுமே வாழ்நாள் முழுவதும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ கடைசியாக வாசியம்மா இறக்கும் தருவாயில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டக்குன்னு உசுரும் போகலை. அப்போ தான் வள்ளுவர் கேட்குறார், ஏம்மா உனக்கு மனசுக்குள்ளார ஏதாவது ஒரு உறுத்தல் இருக்கா, ஏதாவது எண்ணம் இருக்கா, ஏதாவது இருந்தால் கேளு சொல்லு, ஆசை இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறார் மனைவி கிட்ட. அப்போ தான் மனைவி சொல்கிறாங்க, இல்லைங்க, கல்யாணமாகி வந்ததுலேருந்து நத்தக்கூடில் தண்ணியும் ஊசியும் கொண்டு வந்து வைக்க சொன்னீங்களே, அது எதுக்குன்னு நான் இது வரைக்கும் கேட்கவே இல்லைங்க. எனக்கு அது ஏன் எதுக்காக வைக்க சொன்னீங்க, ஆனால் அது எதையுமே பயன்படுத்தவே இல்லையே ஒரு நாளும் கூட அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குதுங்கன்னு வாசுகி அம்மையார் சொன்ன உடனே அப்போ தான் அவர் வள்ளுவர் சொல்கிறாரு, எந்த பொருளையும் வீணாக்கக்கூடாது. நீ சாப்பாடு போடும்போது ஒரு பருக்கை கீழே விழுந்துட்டாலும் கூட அதை அப்படியே எடுத்தோம்னா மண் தூசி எல்லாம் ஆயிரும் இல்லையா, ஊசியில் குத்தி அந்த நத்தக்கூடு தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு என்னோடய சாப்பாட்டில் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னைய கொண்டு வந்து வைக்க சொன்னேன். ஆனால் ஒரு நாளும் அந்த வேலையை எனக்கு நீ கொடுக்கல. ஏன்னா அப்படி சிந்தாமல் இதுதான் மனைவி என்பவள் கணவன்கிட்ட எந்த முறையில் நடந்துக்கணும், அன்புங்கிறது பாசங்கிறது அவங்களுடைய மதிப்புணர்வுங்கிறது. இப்போ கணவன் மனைவிக்குள்ளரையே ஒரு மதிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை வெளிப்படுத்தணும். அந்த அன்பு கருணையான செயல்களாக இருக்கணும். அந்த இடத்துல ஒரு மரியாதை, பயம் கலந்த ஒரு பொறுப்புணர்வு இத்தனையும் இருக்குது. அப்போ அந்த கணவன் மனைவி உறவுங்கிறது எவ்வளவு போற்றுதலுக்குரியதுங்கிறது எத்தனையோ முன்னோர்களாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க. நம்முடைய குருமகான் ஆசான் அருள் தந்தையும் அதே போல தான். வறுமையிலையும் சரி, அவர் பெரிய தொழிலதிபராக இருந்த போதும் சரி, அந்த கணவன் மனைவி உறவு. மேலும் அவங்க ஒரே குடும்பத்தில் ஆசான் அருள் தந்தையுடைய 5 வயசு குறவு தான் அன்னை லோகாம்பாள். அன்னை லோகாம்பாள் பிறந்திருக்கும் போது குழந்தைய பார்க்கறதுக்காக இவரையும் வேதாத்திரி மகர்ஷியும் கூட்டிக்கிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாம் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது, அடே உனக்கு பொண்டாட்டி பிறந்திருக்காடா, உனக்கு இவ தான் பிற்காலத்தில் மனைவி அப்படின்னு கூட இருக்கிறவங்க, இதெல்லாம் எல்லார் வீட்லேயுமே அந்த முறையாக இருக்கிறவங்க மாமா முறை மச்சான் முறைன்னு வரும்போது சொல்கிறது வழக்கம்தான். ஆனால் அன்றைக்கு சொன்ன அந்த வார்த்தையானது 5 வயசு தான் இவரை விட அந்த அம்மா குறைவு. அப்போது அது கடைசியில் அவங்களையே திருமணம் பண்ணணுங்கிற ஒரு வைராக்கியமும் ஒரு எண்ணமும் ஏற்பட்டதுக்கு காரணமும் ஒரு உலகமாக குருவாகிறதுக்கு வேற யாரேனும் ஒரு பெண் வந்து அவருக்கு வாழ்க்கை துணை அமைஞ்சிருந்தா இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து தியாகத்தோட அந்த குடும்ப பாரத்தையெல்லாம் தன்னோட தோளில் ஏற்றுக்கிட்டவங்க அன்னை லோகாம்பாள். அது மாதிரி யாரும் இருந்திருக்க முடியாது. அதனால் இரையாற்றல் இது போல் இப்படி ஒரு குருமகான் இந்த 20 21ஆம் நூற்றாண்டில் தோன்றணும், இந்த மக்களுக்கு வந்து வாழ்க்கை கல்வியை போதிக்கணும், இன்றைக்கு இல்லை எதிர்காலத்தில் வரக்கூடியவங்களும் நான் நல்லா இனிமையாக வாழணும், வாழ்க்கையை விளங்கி கொண்டு வாழணும் அப்படின்னா அவர் ஒரு குருமகானாக அவரை அவதரிக்க வைக்குது. ஆனால் அதே சமயத்தில் அதுக்கு வழிகாட்டுற மாதிரி அன்னை லோகாம்பாள். ஏன்னா அவங்க ஒரே குடும்பத்திலேயே வாழ்ந்ததுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தல், தியாகம், சகிப்புத்தன்மைங்கிறது சின்ன வயதுலேருந்தே அவங்களுக்கு வந்துட்டதுனாலையும் திருமணம் ஆன பிறகு கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த இடத்துலையுமே உதவியாகத்தான் வாழ்ந்திருக்காங்களே இல்லாமல் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன தூசளவு துரும்பளவு கூட மனக்கிலேசங்களுக்கு இடம் கொடுக்காம வாழ்ந்திருக்காங்க. அதுலேயும் அவங்களுக்கு குழந்தை இல்லைன்ன உடனே இரண்டாவது ஒரு மனைவியை அந்த அம்மாவே தன்னுடைய சின்னம்மாவுடைய மகளையே லட்சுமி அம்மாளை திருமணம் பண்ணிட்ட பிறகு கூட மகர்ஷி சொல்லுவாங்க, இந்த முள் வேலிக்கு இடையில நடந்தால் எவ்வளோ பத்திரமா போகணுமோ அதுபோல் இரண்டு மனைவியருக்கு திருமணம் பண்ணிக்கிறவங்க எல்லாருக்குமே அது ஒரு பெரிய சோதனை தான். ஆனாலும் நான் வந்து ரெண்டு பேருக்குமே எந்த வித மன கிளேசங்களும் ஏற்படாத அளவுக்கு நான் குடும்ப வாழ்க்கையை நடத்தியிருக்கேன் என்று அடிக்கடி மகரிஷி குறிப்பிடுவார். அதுபோல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தும் உதவியும் வாழணும், வினைகளை கழித்துக் கொள்வதற்கு கிடைத்த ஒரு உதவி தான் வாழ்க்கை துணை நலம்ங்கிறது. அப்போ குடும்பத்திலேயே விட்டு கொடுத்தல், தியாகம், சகிப்புத்தன்மைங்கிறத அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏற்படுத்தி கொண்டு வந்தாங்கன்னா தான் அதன் பிறகு அவங்க மற்ற இடத்துல வெளி இடத்துல போகும்போதும் கூட அந்த மனித பண்புங்கிறது மாறாமல் மற்றவர்களை மதித்து, ஏன்னா மதித்து ஒழுகக்கூடிய பண்பு தான் மனித பண்புன்னு சொல்லக்கூடியது. எந்த உயிராக இருந்தாலும் அதுக்குள்ளே தெய்வீகம் இருக்குது, எந்த மனிதராக இருந்தாலும் அதுக்குள்ளே பிரம்மம் இருக்குது. இதை உணர்ந்த நிலையில் வாழணும் அப்படிங்கிறது அந்த தியாக உணர்வுங்கிறது இயல்புலேயே பெண்கள்கிட்ட இருந்தாலும் கூட ஆண்கள்கிட்டையும் அந்த தியாக உணர்வு இருக்கிறதுனால தான் ஆண் பெண் இருபாலருமே ஒன்றிணைந்து அந்த ஒரு குடும்பத்தை நடத்துகிற மாதிரியே இந்த சமுதாயம் இன்னும் உலகம் என்று பல கோணங்களையும் நம்ம பார்த்தோம்னாக்கா ஒத்தும் உதவியும் வாழ்கிறதா மனித பண்பு. அதுக்கு இந்த தியாகம் அப்படிங்கிறது, அந்த தியாக உணர்வுங்கிறது ஹெரிடிட்டரியாக பாரம்பரியமாகவே வரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஏன்னா கருவமைப்பின் காரணமாக சில எண்ணங்கள் எல்லாம் செயலாக மலரலாம். அப்போ அந்த கருவமைப்பில் முன் பிறவிகளில் அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா அப்படியே பார்த்தோம்னா எந்தெந்த பிறவிகளில் தியாக உணர்வோடு இருந்தாங்களோ அதெல்லாம் அந்த ஜீனில் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை அவ்வப்போது வெளிப்படுத்த முடியாமல் மயக்க நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மயக்கத்தின் காரணமாக சில நேரங்களில் நமக்கு மனித பண்பு தெய்வீக பண்பு வெளிப்படாமல் இருக்குங்கிறதுக்காகத்தான் அதை வெளிப்படுத்துவதற்குத்தான் அவ்வப்போது குருமகான்கள் இந்த உலகத்தில் தோன்றி நல்ல வழி காட்டுறாங்க. அந்த வகையில் தான் நம்முடைய குருமகானும் அவர் மனவள கலைஞனாகவே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். மனவளக்கலை பயிற்சிகள் மூலமாக இந்த தியாகம்ங்கிறது எப்பேற்கொண்ட ஒரு விஷயங்கிறத அவர் வாழ்க்கை மூலமாக நாமும் புரிந்து கொள்ளும் போது நாமும் நம்ம உடலால், அறிவால், பொருளால் முடிந்த அளவுக்கு தியாகம் பண்ணக்கூடிய ஒரு உணர்வாளர்களாக மாறும்போது தான் ஈத்துவக்கும் இன்பமே இன்பங்களில் சிறந்ததுன்னு சொன்னாங்க. யோகம் என்றாலே ஊருக்கு உழைத்திடல் யோகம்னு பாரதியார் சொல்வார். அதுபோல எல்லாம் அந்த யோக கலையில் குண்டலினி யோகத்தை மிக எளிய முறையில் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே செயல்படுத்தும் போது தான் அந்த தியாக உணர்வுங்கிறது ஒவ்வொருத்தருக்குள்ள இருந்து வெளிப்படுங்கிற முறையில் தான் மகரிஷி மனவளக்கலை யோக பயிற்சிகளை வடிவமைச்சு நமக்கெல்லாம் ஒரு இனிமையான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்றால் மிகையாகாது. அதற்கு காரணமாக அதற்கு வித்திட்டவராக இருந்த அன்னை லோகாம்பாளுடைய நினைவு நாளில் இந்த தியாக உணர்வுங்கிற தலைப்பில் நம்மை சிந்திக்க வச்சிருக்கு இறைநிலை. மேலும் சிந்திப்போம், தெளிவு பெறுவோம். வாழ்க வளமுடன்.